அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து எஸ் மாரியப்பன், மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். தமிழ்நா தமிழ்நாடு அனைத்து பனை தொழிலாளர் மற்றும் உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரிய சங்கத்தில் வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். அஹ் இவங்க பேர் வந்து ராதா. இவங்க வந்து மாநில அஹ், தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஊராட்சி ஒன்றியம் மற்றும் ஆஹ், அனைத்து ஊராட்சி ஒன்றியம் பணிபுரியக்கூடிய நூறு நாள் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு பனை அஹ், மரம் வளர்ப்பு பற்றியும் பனை மரத்தின் உள்ள நன்மைகள் பற்றியும் எடுத்துரைப்பதற்காக, விழிப்புணர்வு கொடுப்பதற்காக, ம- மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்திப்பதற்காக இன்று வந்து அவர்களிடம் வந்து மனுவை கொடுத்துள்ளோம். விரைவில் எங்களுக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும் என்று சொல்லியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் மக்களுக்கு பனைமரம் பற்றிய விழிப்புணர்வும், ஒவ்வொருவரும் பனைமரம் வந்து விதைப்பந்துகளை உற்பத்தி பண்ணி பனைமரம் நடவு செய்து அதன் பயன்களை அஹ், பெற வேண்டும் என்றும், வரக்கூடிய சந்ததியினருக்கு அது பயன்படும் என்று என்ற நோக்கத்தில் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பே பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி பகுதியில் வந்து அங்கே உள்ள மக்களுக்கு வந்து அஹ், விழிப்புணர்வு கொடுத்தோம். பனைமரம் வந்து எப்படி, அதனுடைய பயன்கள் என்ன என்பதை பற்றிய தெளிவாக நாங்கள் கொடுத்தோம். அன்று கொடுக்கும் பொழுது இ அஹ், விஸ்வேஸ்வரன் அவர்கள் அந்த அஹ், திட்ட அலுவலராக வந்து அஹ், வந்து முதன்மையில் ந- நடைபெற்றது.